என்ன நடக்குது தமிழ்நாடு பாஜகக்குள்ள? என்ன செய்யறார் அண்ணாமலை? என்டிஏ கூட்டணி எங்க போயிட்டு இருக்கு? அண்ணாமலை மற்றும் டிடிவி தினகரன் இவங்களுடைய சந்திப்பு குறித்து தான் இன்னைக்கு எல்லோரும் பேசுறாங்க. நேற்றைக்கு இவங்க கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் சந்திச்சிருக்காங்க. சோ இதை பத்தின ஒரு டீடைல்டு பிரஸ் மீட் வந்து அண்ணாமலை இன்னைக்கு கொடுத்திருக்காரு. சோ இதை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க, நான் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிறேன். அதோட மட்டும் நிக்காம வந்து அவரு தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களையும் குறை சொல்லியிருந்தாங்க. எடப்பாடியை சிஎம்மா ஏத்துக்கவே முடியாது, சிஎம் கேண்டிடேட்டா அவர் இருந்தாருன்னா நான் அந்த கூட்டணியில இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பிரஸ் மீட் வச்சு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. That means வந்து நான் இந்த கூட்டணியில இல்ல அப்படிங்கிறத வலுவா அவர் சொல்றாரு. அதோட சேர்த்து எடப்பாடி அவர்களையும் தொடர்ந்து அவர் டேமேஜ் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ இது இப்படி இருக்க, இந்த கூட்டணியை சேர்த்தது அப்படிங்கிறது வந்து டெல்லி தலைமை தான், அமித்ஷா தலைமையில தான் இந்த கூட்டணியானது பேசி முடிவு செய்யப்பட்டது. இப்ப டிடிவி அவர்கள் வெளியே போயிட்டாங்க, அதுக்கு முன்பாகவே ஓபிஎஸ் அவரும் வெளியே போயிட்டாங்க. இது பல பேர் பல விஷயங்கள் பேசிட்டு இருந்தாலும் இப்ப அண்ணாமலை அவர்கள் டிடிவியை சந்திச்சு என்ன பேசினாரு அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்ட்ட இருந்துச்சு. ஸோ அதுக்கு என்ன அவர் பதில் சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரி கூட்டணிக்குள்ள திரும்ப வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன், என்டிஏ கூட்டணி பலமாகணும், நீங்க திரும்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபைட் பண்ணி திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒற்றை குறிக்கோளோட எல்லாரும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டிடிவி தினகரன் கிட்ட பேசினதாக இன்னைக்கு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு டிடிவி என்ன பதில் சொன்னார்னா, நவம்பர் வாக்குல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல முடிவை எட்டலாம் அப்படிங்கிற வார்த்தைகளை சொன்னதாக அண்ணாமலை பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் இதை செய்யும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது அண்ணன் டிடிவி தினகரன் அவங்ககிட்ட நான் வலியுறுத்தி இருக்கிறேன். மறுபடியும் நீங்க மறுபரிசீலனை செய்யுங்க.
ஸோ இந்த மீட்டிங் அப்படியே இருக்கு. இன்னைக்கு டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அங்க இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களை சந்திக்க போனதா தான் முதல்ல செய்தி. பட் ஆனா அங்க அவரு ஜே பி நட்டா அவர்களை சந்திச்சிருக்காங்க. எதுக்கு இப்போ உடனே வந்து நயினார் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற கேள்வி வந்து உலா வந்துகிட்டே இருக்கு. பட் இதுக்கு நயினார் தரப்புல இருந்து சொல்லப்படுற விளக்கம் என்ன அப்படின்னா, அக்டோபர்ல முதல் வாரங்கள்ல இருந்து சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ள இருக்கிறதுனால டெல்லி தலைமையில இருந்து தற்போதைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய நட்டா அவர்களை அழைப்பதற்காகத்தான் நான் வந்து டெல்லி பயணம் சென்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்லுது. பட் ஆனா இந்த மீட்டிங் நடந்த அடுத்த நாளே வந்து நயினார் அவர்கள் வந்து டெல்லி புறப்பட்டு போனது அப்படிங்கிறது ஒரு பேசும் பொருளாக கட்சிக்குள்ளேயே இருக்கு. இப்படி அண்ணாமலையோடைய இந்த ரியாக்ஷன் வந்து கட்சியினர் மத்தியில வந்து ஒரு குழப்பத்தை தான் உண்டாக்குது. டிடிவி தினகரன் அவர்கள் விஜயோடனும் பேச்சுவார்த்தை நடத்துறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் கசிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. எது எப்படியோ எடப்பாடி தலைமையை ஏற்க கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறாரு டிடிவி அவர்கள். பட் ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து அவரை பேசி கன்வின்ஸ் பண்றாரு. சோ இன்னைக்கு நிலைமைக்கு அண்ணாமலைக்கு கட்சியில எந்த பொறுப்புகளுமே கிடையாது. தலைமை வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான். பட் ஆனா அண்ணாமலை அவர்கள் தன்னிச்சையா போய் சந்திக்கிறதுக்கு என்ன விளக்கம் சொல்றாரு அப்படின்னா, தனக்கு சில பேர் மேல நட்பு இருக்கு, அரசியல்ல நிரந்தர நண்பர்களும் கிடையாது எதிரிகளும் கிடையாது, நான் ஒரு நட்பு ரீதியா அவரை சந்திச்சேன், இத்தனை நாள் போன்ல பேசிட்டு இருந்தோம், நான் அவங்கள சந்திக்கணும்னு டைம் கேட்டேன், அதனால போய் சந்திச்சேன் அப்படிங்கிறாரு. சோ இப்ப அவர் அதை சந்திச்சதுனால ஏற்படுற குழப்பங்கள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ஏற்கனவே வந்து அண்ணாமலை தான் இந்த கூட்டணியில குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து டிடிவி அவர்களை அவர் தான் இயக்குறாரு, ஓபிஎஸ் அவரு அவர் தான் தவறா வழி நடத்துறாரு, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து அவர் மேல இருந்து இது அவரே வந்து பிரஸ் மீட்ல எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சோ இப்படி இருக்க இந்த நேரத்துல டிடிவி அவர்களை அவர் சந்திச்சது அப்படிங்கிறது எடப்பாடி தலைமைக்கு என்ன மாதிரியான ஒரு கோபத்தை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியா இங்க இருக்கு. சோ இப்ப நயினார் அவர்களுமே சொல்லியிருந்தாங்க, எல்லோரையும் பேசி அரவணைச்சு இந்த கூட்டணியை சரி செஞ்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் தன்னோட எண்ணமும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. பட் ஸ்டில் வந்து அண்ணாமலை போய் திடீர்னு இந்த மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணது, அதுக்கடுத்து அவர் ஓபிஎஸ் சந்திப்பாரா, இல்ல சசிகலாவை சந்திப்பாரா, இன்னும் வேறு சிலர் பேரை சந்திப்பாரா, இல்ல பாமகவோட டிஸ்கஷன் பண்ணுவாரா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு தெரியல. பட் ஆனா அண்ணாமலைக்கு இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கா? ஏன்னா வந்து கடந்த வாரம் பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்து சென்னை வந்து ஒரு கூட்டமானது நடந்துருச்சு. அடுத்து எலெக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் போடலாம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் நடந்தது. இப்படி கூட்டம் நடந்த போது அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் போய் ரஜினி அவர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து நீங்க டிடிவி அவர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படியா பார்க்கப்படும் இந்த அரசியல் களத்துல? சோ இது வந்து அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவுடைய அந்த உடன்படிக்கை இருக்கு இல்லையா? சோ உட்கட்சி விவகாரங்களுக்குள்ள நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சோ அப்ப ஆல்ரெடி வந்து டிடிவியோ ஓபிஎஸ்சியோ சசிகலாவையோ நான் கட்சிக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கக்கூடிய எடப்பாடியார் ஆஹ் இந்த நேரம் பார்த்து அண்ணாமலை போய் வந்து டிடிவியை சந்திச்சிருக்குது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை இந்த கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தும்? அப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து மறுபடியும் எடப்பாடியார சிறுமைப்படுத்துற மாதிரியான தோற்றம் வந்து அந்த கட்சியோடைய தொண்டர்கள் மத்தியில ஏற்படுமா? இல்ல பாஜகவினர் மத்தியில ஒரு குழப்பம் வருமா? இல்ல அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சிடும், வேற ஒரு புது கூட்டணி உருவாகும் அப்படின்னு பார்க்கலாமா? இல்ல அண்ணாமலை தலைமையிலான இன்னொரு கூட்டணி அமைய போகுதா? இப்படி பல கேள்விகள் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு இந்த விவகாரம் பொறுத்த வரைக்கும். எது எப்படியோ தினம் தினம் பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியில புதுவிதமான பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு, பலகீனம் அடைஞ்சிட்டு தான் இருக்கு. இடியாப்பல் சிக்கல் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் ஈகோ கிளாஷ்ல வந்து என்டிஏ கூட்டணி வந்து ரொம்பவுமே தளர்ந்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்டிஏ கூட்டணியில இப்ப யார் தான் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து பலமா எழுந்திருக்கு. அதுல அண்ணாமலை அவர்களுடைய இந்த மாதிரியான ரியாக்ஷன், இந்த மாதிரியான செய்கைகள்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை டெல்லி தலைமை அண்ணாமலைக்கு இந்த அசைன்மெண்ட் எல்லாம் கொடுத்திருக்காங்களா, இல்ல அண்ணாமலையே தன்னிச்சையா இதெல்லாம் செய்யறாரா? அப்ப நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ரோல் என்ன? உண்மையிலேயே நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை அவர்களுக்கு இடையே ஒரு விரிசல் இருக்கா, ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு வேலை செய்யறாங்களா அப்படிங்கிற பல கேள்வி வந்து மக்களிடையே இருக்கு. இந்த சைட் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய அந்த கண்டன குரலுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அண்ணாமலை. ஏன்னா விஜய் அவர்கள் சமீபத்துல இந்த சனிக்கிழமை நடந்த மீட்டிங்ல வந்து திமுகவை கேள்வி கேட்டிருந்தாரு. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் செய்து போயிட்டு வந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தியும், தமிழ்நாட்டுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போனீங்களா இல்ல உங்க குடும்பத்துக்காக பண்ண போனீங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுப்பியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்க. அவர் கேட்ட கேள்வி சரிதான் அப்படிங்கிறது.
விஜய் அவர்கள் பேசிய கருத்தை நான் வரவேற்கிற காரணம் என்னன்னா, இதனுடைய சரித்திரம் அப்படிப்பட்ட சரித்திரம்.
சோ உடனே வந்து அடுத்த கேள்வி என்ன வரும்னு தெரியும். அப்ப விஜய் வந்து பாஜகவோட பி டீமா அப்படிங்கிற கேள்வி வரும். சோ யாரெல்லாம் வந்து கரெக்டான கேள்விகள் வைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து ஏதாச்சும் சரியான விஷயம் சொன்னா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சா உடனே அவங்களை பி டீம்னு சொல்றது வந்து என்ன மாதிரியான ஒரு மனநிலை அப்படிங்கிற கேள்வியும் அவரு முன் வச்சிருக்காரு. சோ இந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது ரொம்ப சரவெடியான பிரஸ் மீட்டா தான் இருந்துச்சு. பல குழப்பங்கள் ஏற்கனவே இருக்கிற நிலையில இன்னுமே சில குழப்பங்களை ஆட் பண்ணி தான் இருக்கு இந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப என்ன மாதிரியான நிலைப்பாட்டுல பாஜக இருக்கு, பாஜகவோட தலைமை யாரு, என்ன மாதிரியான நோக்கத்தோட பாஜக களத்துல செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில எழும்பி இருக்கு. இதோட சேர்த்து எடப்பாடி அவரோட ரியாக்ஷனா என்ன இருக்க போகுது? ஏன்னா இன்னைக்கு அவர் கோபிச்செட்டிப்பாளையம்ல ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி அங்க வந்து அவரோட சுற்றுப்பயணத்தை பண்ணிட்டு தான் இருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையம் யாரோட தொகுதின்னு தெரியும், செங்கோட்டையன் அவர்களுடைய தொகுதி. சோ அங்க சிங்கம் தனியா போகுது அப்படிங்கிற மாதிரியான கோடிங்ஸ் எல்லாம் போட்டு ஏடிஎம்கே IT wing வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சோ இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து வெவ்வேறு விதவிதமான பிரச்சனைகளோடையும் டிசைன் டிசைனான பிரச்சனைகளோடையும் வலம் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் முறியடிச்சு டிசம்பருக்குள்ள ஒரு அழகான கட்டமைப்போட வந்து என்டிஏ வந்து ஃபைட் பண்ண தயாராவாங்களா அப்படிங்கிற கேள்வி பலமா இருக்கு. உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.